ஹாய் ஹலோ, இந்த வீடியோவில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, மூணு வயசு பாப்பாவுக்கு அளவு கவுனை வச்சு எப்படி கரெக்டான முறையில் நம்ம அளவெடுத்து கட் பண்ணலாம் அப்படிங்கிற மாதிரி இந்த வீடியோவில் நம்ம தெளிவாக பார்க்கலாங்க. வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். நீங்கள் பிகினர்ஸாக இருந்தீங்கன்னா கண்டிப்பாக நான் சொல்கிற மாதிரி இந்த மெத்தடை ஃபாலோ பண்ணி நீங்கள் கவுனை வச்சு அளவெடுத்து கட் பண்ணி பாருங்கள். உங்களுக்கு தப்பே வராது. நம்ம ஈஸியாக வந்து கவுன் வந்து நம்ம கட் பண்ணிடலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இந்த கவுன் தாங்க நமக்கு அளவு கவுனாக வந்து கொடுத்துருக்காங்க. இந்த அளவு வச்சு தான் நம்ம வந்து கிளாத் வந்து கட் பண்ண போகிறோம். இந்த கிளாத் பார்த்திங்கன்னா இந்த பொன்னாடைன்னு சொல்லுவாங்கள்ல, சால்வை, அதை அந்த கிளாத்தை வச்சு தான் நம்ம வந்து கவுன் வந்து தைக்க போகிறோங்க. மூணு கிளாத் வந்து கொடுத்துருந்தாங்க. நான் ஏற்கனவே ஒரு கவுன் வந்து தைச்சி கொடுத்துட்டேன். அது வந்து கரெக்டாக இருந்து கரெக்டாக இருந்துச்சு அப்படின்னு சொன்னாங்க. அதே மாதிரி இந்த ரெண்டு கிளாத்துலேயுமே நம்ம கவுன் வந்து தைச்சிக்கலாங்க. ஃபஸ்ட்டு பார்த்திங்கன்னா பொன்னாடையில் ஓரத்தில் பார்த்திங்கன்னா இந்த மாதிரி குஞ்சம் வந்து கொடுத்துருப்பாங்க. ரெண்டு சைட்லேயுமே கொடுத்துருப்பாங்க. நம்ம வந்து இந்த ரெண்டு சைட்லேயும் இருக்கிற குஞ்சத்தை வந்து கட் பண்ணி நம்ம எடுத்துக்கலாங்க. எந்த மாதிரி கிளாத்தில் நீங்கள் கவுன் வந்து தைச்சிக்கலாம் அப்படின்னா, நம்ம பழைய பட்டு சேலையெல்லாம் இருக்கும் பார்த்திங்களா, அந்த சேலையிலையும் நம்ம தைச்சிக்கலாம். இல்லை அப்படின்னா காட்டன் கிளாத் வாங்கி கூட அதில் கூட நம்ம ட்ரை பண்ணிக்கலாங்க. நம்ம சேனலில் போடுற வீடியோவை இப்போ தான் நீங்கள் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல் பட்டனையும் டச் பண்ணி ஆலில் போட்டுட்டிங்கன்னா நான் போடுற வீடியோ உடனே உடனே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனுக்கு வந்துருங்க. ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா அந்த பார்டர் பகுதி வருது பார்த்தீங்களா, அந்த பார்டர் பகுதியை பார்த்து நீங்கள் ரெண்டு கிளாத் வர மாதிரி ஃபோல்டு பண்ணி போட்டுக்கோங்க. அந்த கிளாத்தையும் நீங்கள் நாலாக ஃபோல்டு பண்ணணும். அப்போ உங்களுக்கு நாலு கிளாத் வர மாதிரி நம்ம வந்து கிளாத்தை மடித்து போடணுங்க. பாருங்கள், மொ மேலே ரெண்டு இருக்குது, கீழே ரெண்டு இருக்குது, மொத்தம் நாலு கிளாத் வர மாதிரி நம்ம மடித்து போட்டுக்கலாம். நமக்கு பக்கத்தில் இருக்க சைடு பார்த்திங்கன்னா ஃபோல்டிங் பக்கமும் நமக்கு ஆப்போசிட் சைடில் ஓப்பன் பக்கம் வர மாதிரி கிளாத்தை வந்து இந்த மாதிரி மடித்து போட்டுக்கோங்க. நெக்ஸ்ட்டு பார்த்திங்கன்னா நம்ம கெவுனில் வந்து கீழே அந்த பாவாடை இருக்குது பார்த்திங்களா, அதை தான் வந்து நம்ம மார்க் பண்ண போகிறோம். சட்டை தனியாக, கீழே உள்ள பாவாடை தனியாக, நம்ம ரெண்டையுமே தனித்தனியாக மார்க் பண்ணி கட் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் தான் வந்து நம்ம ஜாயின் பண்ணுவோம். இப்போ கீழே உள்ள பாவாடையை வந்து நம்ம மார்க் பண்ணிக்கலாங்க. அந்த அளவு கவுனு பார்த்திங்கன்னா நீட்டாக சுருக்கம் இல்லாமல் கரெக்டாக வந்து மடித்து போட்டுருங்க. நமக்கு உயரம் எந்த அளவுக்கு வேணுமோ அந்த அளவுக்கு நம்ம மார்க் பண்ணிக்கலாம். இதில் சட்டையும் பாவாடையும் ஜாயின் பண்ணியிருப்பாங்க பார்த்திங்களா, அந்த தையல் வர பகுதியில் வந்து நம்ம கரெக்ட் அளவை வந்து நம்ம மார்க் பண்ணணும். தையல் வந்து எங்கே போட்டிருக்காங்களோ அந்த இடத்துல கரெக்ட் மார்க்கிங் ஒன்று பண்ணிக்கோங்க. அதை விட மேலே வந்து ஒரு ஆஃப் இன்ச் மட்டும் தையலுக்கு விடணும். நான் வந்து இந்த கெவுனை விட ஒரு இன்ச்சு மட்டும் அதிகமாக வைக்க சொல்லியிருக்காங்க. அதனால் தையலுக்கும் அந்த ஒரு இன்ச்சு சேர்த்துமே நான் மார்க் பண்ணியிருக்கேன். மார்க் பண்ணிவிட்டு ஸ்கேல் வச்சு லைன் போட்டுட்டு நம்ம கிளாத்தை வந்து கட் பண்ணி எடுத்துடலாங்க. கீழே வந்து பாவாடை வந்து நம்ம மார்க் பண்ணியாச்சு. இந்த கிளாத்தை நம்ம அப்படியே வந்து கட் பண்ணி எடுத்துடலாம்.
கவுனில் கீழே உள்ள நம்ம பாவாடை வந்து கட் பண்ணிட்டோங்க. நம்ம நாலு கிளாத் வர மாதிரி மடித்து போட்டோங்க. இப்போ அந்த கிளாத்தை வந்து நம்ம ஓப்பன் பண்ணால் நமக்கு வந்து கரெக்டாக ரெண்டு கிளாத் வந்து கிடைக்குங்க. இது வந்து உங்களுக்கு அகலம் வந்து அதிகமாக வரும். நம்ம கவுனில் வந்து ப்ளீட் வச்சு தைக்கிறனால உங்களுக்கு இந்த அளவு இருந்தால் தான் உங்களுக்கு கரெக்டாக இருக்கும். ப்ளீட் வந்து அதிகமாக வர வர உங்களுக்கு கவுன் பார்க்குறதுக்கு அழகாக இருக்குங்க. இப்போ வந்து ரெண்டு கிளாத் இருக்குது பார்த்தீங்களா, அதை ஃபோல்டிங் பக்கத்தை நம்ம கட் பண்ணி எடுத்துடலாம். இதில் வந்து ரெண்டு பீஸ் வந்து நமக்கு தேவைப்படும். ஒன்று பார்த்திங்கன்னா முன் பக்கத்தில் நமக்கு அந்த வரும் அந்த கவுனு, இன்னொன்று வந்து பேக் பீஸில் வரும் அந்த அந்த ரெண்டுமே. அதனால் நமக்கு வந்து ரெண்டு பீஸ் வந்து தேவைப்படும். ரெண்டு பீஸ்லேயுமே நம்ம ப்ளீட் வச்சு சட்டையோட அந்த பாவாடை வந்து நம்ம ஜாயின் பண்ணுவோம். பாருங்கள், நமக்கு வந்து ரெண்டு கிளாத் வந்து கிடச்சிருச்சு. கீழே உள்ள அந்த பாவாடை வந்து நம்ம கட் பண்ணி எடுத்துட்டோங்க. இப்போ மேலே உள்ள சட்டை வந்து நம்ம கட் பண்ண போகிறோம். கஸ்டமர் பார்த்திங்கன்னா கை வந் கை வந்து வேண்டான்னு சொல்லிட்டாங்க. நம்ம கவுனில் வந்து கை இல்லாமல் தான் நம்ம வந்து தைக்க போகிறோம். அதனால் சட்டையும் கீழே உள்ள அந்த பாவாடை மட்டும் கட் பண்ணால் போதுங்க. இப்போ வந்து சட்டை வந்து எப்படி நம்ம கட் பண்ணலாம் அப்படிங்கிறத பார்க்கலாம். சட்டை கட் பண்ணுறதுக்குமே நமக்கு நாலு கிளாத் வர மாதிரி கிளாத்தை வந்து மடித்து போடணுங்க. நம்ம வந்து கீழே பாவாடைக்கு எப்படி மடித்து போட்டோமோ அதே மாதிரி சட்டைக்குமே நம்ம நாலு கிளாத்து வர மாதிரி நம்ம மடித்து போட்டுக்கலாங்க. நமக்கு வந்து ரெண்டு கிளாத் வந்து நமக்கு தேவைப்படும். அதனால் நாலு கிளாத்து வர மாதிரி மடித்து போட்டால் தான் உங்களுக்கு வந்து ரெண்டு சட்டை உங்களுக்கு வந்து வருங்க. இப்போ நம்ம அளவு கவுனை வந்து நம்ம அந்த கிளாத்து மேலே போட்டு நம்ம மார்க் பண்ண ஆரம்பிச்சிடலாங்க. நம்ம ப்ளவுஸ் எல்லாம் எப்படி மார்க் பண்ணுவோமோ அதே மாதிரி தான் இதுலேயே நம்ம மார்க் பண்ண போகிறோம். அளவு கவுனை பார்த்திங்கன்னா எந்த சுருக்கமே இல்லாமல் நீட்டாக வந்து நம்ம மடித்து போட்டுக்கலாங்க. மடித்து போட்டுட்டு மேலே வந்து ஆஃப் இன்ச்சு வந்து நம்ம ஷோல்டர் ஜாயின் பண்ணுறதுக்கு ஆஃப் இன்ச்சு விட்டுடலாங்க. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா நம்ம வந்து கழுத்து அகலம் வந்து நம்ம மார்க் பண்ணலாம். கரெக்ட் அளவு ஒரு மார்க்கிங் பண்ணுங்கள். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா தையலுக்கு ஒரு கால் இன்ச்சு மார்க் பண்ணிக்கோங்க. அதே மாதிரி அந்த பக்கம் ஷோல்டர் சைட்லேயும் கரெக்ட் அளவு ஒரு மார்க்கிங் நம்ம கால் இன்ச்சு கேப் போட்டுட்டு நம்ம தையலுக்கு மார்க் பண்ணிக்கலாங்க. அடுத்து வந்து முன்கழுத்து இறக்கம் பார்த்திங்கன்னா கரெக்ட் அளவு ஒரு மார்க்கிங் கால் இன்ச்சு ஏற்றி நம்ம தையலுக்கு மார்க் பண்ணிக்கலாங்க. அதே மாதிரி அக்குள் பகுதியும் கரெக்ட் அளவு ஒரு மார்க்கிங் நம்ம கால் இன்ச்சு மேலே ஏற்றி தையலுக்கு மார்க் பண்ணிக்கலாங்க. நம்ம ப்ளவுஸ் எல்லாம் எப்படி மார்க் பண்ணோமோ அதே மாதிரி தான். ஆனால் தையலுக்கு மட்டும் நமக்கு எவ்வளோ கிளாத் வேணுமோ நம்ம கால் இன்ச்சு இல்லை அப்படின்னா அரை இன்ச்சு கூட நம்ம மார்க் பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ சைட்லையும் மார்க் பண்ணிவிட்டு இடுப்பு பகுதி இருக்குது பார்த்தீங்களா, அதுலேயும் நம்ம மார்க் பண்ணிடலாங்க. கரெக்ட் அளவு நம்ம மார்க் பண்ணிக்கலாம். மார்க் பண்ணி மார்க் பண்ணிவிட்டு தையலுக்கு நம்ம கீழே ஒரு கால் இன்ச்சு இல்லை அப்படின்னா அரை இன்ச்சு நம்ம மார்க் பண்ணிக்கலாங்க. மார்க் பண்ணிவிட்டு இப்போ அளவு கவுனை வந்து மேலே எடுத்துடலாம். எடுத்துகிட்டு மார்க் பண்ணது எல்லாத்தையுமே நம்ம ஸ்கேல் வச்சு பாக்ஸ் மாதிரி போட்டுட்டு அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா நம்ம அந்த வளைவெல்லாம் நம்ம போட்டு விட்டுறலாம்.
ரெண்டு பீஸுமே நம்ம ஒரே அளவில் தாங்க மார்க் பண்ணுறோம். முன் கழுத்து இறக்கம் பின் கழுத்து இறக்கம் வந்து ஒரே அளவு தான் நம்ம வந்து மார்க் பண்ணுறோம். அதனால் தனித்தனியாக வந்து கழுத்து இறக்கம் வந்து மார்க் பண்ண தேவையில்லை. ஒரே அளவு நம்ம மார்க் பண்ணனால நம்ம மார்க் பண்ணிவிட்டு மொத்தமாக அப்படியே கட் பண்ணி எடுத்துடலாம். நம்ம பின்னாடி பக்கம் கொஞ்சம் வித்தியாசமாக நம்ம இறக்கம் வந்து ஏற்றி இறக்கம் வைக்கிறோம் அப்படின்னா தான் நீங்கள் வந்து பேக் பீஸ் தனியாக ஃப்ரண்ட் பீஸ் தனியாக வந்து கட் பண்ணணும். நம்ம பேக் பீஸும் க இறக்கமும் முன்கழுத்து இறக்கமும் ஒரே அளவு வச்சிங்க அப்படின்னா நீங்கள் மொத்தமாக அப்படியே கூட நீங்கள் கட் பண்ணி எடுத்துக்கலாம். நான் வந்து முன்கழுத்து இறக்கமும் பின்கழுத்து இறக்கமும் பார்த்திங்கன்னா ஒரே அளவு தான் வச்சுருக்கேன். அதனால் நான் அப்படியே வந்து கட் பண்ணி எடுத்துக்க போகிறேன். ரெண்டு பீஸுமே நம்ம கட் பண்ணி எடுத்துட்டோம் பாருங்கள். நான் ஓப்பன் பண்ணி காமிக்கிறேன் பாருங்கள். அழகாக வந்து நம்ம கட் பண்ணி எடுத்துருக்கோம். நம்ம கட் பண்ணியிருக்க கவுன் பார்த்திங்கன்னா மூணு வயசு பாப்பாவுக்கு நம்ம வந்து ஃப்ராக் வந்து கட் பண்ணி எடுத்துருக்கோங்க. இது வந்து லைனிங் போடாமல் நம்ம கட் பண்ணி எடுத்துருக்கோம். நீங்கள் இதிலேயே கூட லைனிங் போட்டு கூட நீங்கள் கட் பண்ணிக்கலாங்க. இந்த வீடியோவில் அளவு கவுனை வச்சு எப்படி வந்து நம்ம கரெக்டான முறையில் கவுன் வந்து கட் பண்ணலாம் அப்படிங்கிறத இந்த வீடியோவில் நம்ம தெளிவாக பார்த்தோங்க. நெக்ஸ்ட் வீடியோவில் கட் பண்ண கிளாத்தை கவுன் வந்து எப்படி தைக்கலாம் அப்படிங்கிறத நெக்ஸ்ட் வீடியோவில் நம்ம பார்க்கலாங்க. நீங்களும் இதே மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நான் போடுற வீடியோவை தொடர்ந்து வாட்ச் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.